செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட தமிழக வெற்றிக் கழகத்தின் செயலாளராக பதவியேற்ற மினல் we. Kumar மற்றும் புதிய பொறுப்பாளர்களுக்கு செங்கல்பட்டு வடக்கு மாவட்டம் அஸ்தினாபுரம் பகுதி தலைமை ராஜகுமரன் வழக்கறிஞர் முன்னிலையில் 38வது வார்டு தலைமை பிரேம்ராஜ், 22வது வார்டு கண்ணன் ஆனந்தகுமார் ஏற்பாட்டில் அஸ்தினாபுரத்தில் மகா சதுர் குன்று விநாயகர் கோவிலில் கும்ப மரியாதை செலுத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் மற்றும் பொதுச் செயலாளர் பூஸ்லி என். ஆனந்த் அவர்களின் வழிகாட்டுதலின்படி செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட செயற்குழு உறுப்பினர் செந்தூர்கனி தங்க கோபால் ஏற்பாட்டில் நீர்மோர் திறப்பு விழா 38வது வார்டில் நடைபெற்றது. செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட செயலாளர் மினல் we. Kumar கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு நீர்மோர், தர்பூசணி, குளிர்பானங்கள் உள்ளிட்ட பொருட்களை வழங்கினார்கள்.